என் அன்பான தேச மக்களே, நமது விவசாய முறையை மாற்றுவது மிகவும் முக்கியத்துவமானது. இது காலத்தின் தேவையும் கூட. நாம் பல நூற்றாண்டுகளாக மரபுகளில் சிக்கிக் கொண்டிருக்கின்றோம். அவற்றிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அதிலிருந்து கண்டிப்பாக வெளிவர வேண்டும். மேலும் எங்களுடைய விவசாயிகளுக்கு உதவி செய்தும் வருகின்றோம். அதை மாற்றும் விதத்தில் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றோம். இன்று விவசாயிகளுக்கு எளிதாக கடன் வழங்கி அவர்களுக்கு தொழில்நுட்பத்திலும் உதவி வருகின்றோம். விவசாயிகள் உற்பத்தி செய்யும் விளைபொருட்களுக்கு மதிப்பு சேர்க்கும் பணியில் ஈடுபட்டு உள்ளோம். அதற்காக சந்தைப்படுத்துதல் தீர்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்கின்றோம். கட்டத்தின் தொடக்கம் முதல் இறுதி வரை ஆதரவு மற்றும் இறுதி வரையிலும் துணை நிற்போம். அந்த வகையில் நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். இன்று நாங்கள் முழு உலகமும் தாய் பூமியை எண்ணி கவலைப்படும் போது இந்த உரங்கள் நம் தாய் மண்ணை பாதிப்பதினால் நம்முடைய தாய் பூமியின் மண்ணானது நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. நம்முடைய தாய் பூமியின் உற்பத்தி திறன் அதிகமாக குறைந்து வருகிறது, மிகவும் குறைந்து வருகின்றது. இந்த நேரத்தில் இயற்கை விவசாயத்தின் பாதையை தேர்ந்தெடுத்து தாய் பூமிக்கு சேவை செய்யும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ள நம் நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்காக இந்த பட்ஜெட்டில் நம் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாக பல முக்கிய ஆலோசனைகளுக்கு பிறகு பட்ஜெட்டில் முக்கிய திட்டங்களை ஒதுக்கீடு செய்துள்ளோம். என் அன்பான நாட்டு மக்களே, உலகளாவிய சூழ்நிலையை நான் பார்க்கும்போது முழு உலகமும் முழுமையான சுகாதாரத்தை நோக்கி நகர்கிறது. மேலும் அவர்களுக்கு ஆர்கானிக் உணவு அவர்களின் முதல் தேர்வாக மாறியுள்ளது. இன்று உலகத்திற்காக ஆர்கானிக் உணவிற்கான அவர்களுக்கான உணவு கூடையை உருவாக்க முடியும் என்றால் அது என்னுடைய தேச விவசாயினால் மட்டும்தான் முடியும். நம் நாடு இதை அடைய முடியும். அதனால்தான் வரும் நாட்களில் இந்த கனவை கொண்டு நாம் முன்னேற விரும்புகின்றோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இயற்கை உணவிற்கான உலகளாவிய தேவையை, இயற்கை உணவிற்கான கூடையை நம் தேசத்தால் பூர்த்தி செய்ய முடியும். நம் விவசாயிகளின் வாழ்க்கையை இது எளிதாக்குகின்றது. கிராமங்களில் உயர்தர இணைய இணைப்பு இருக்க வேண்டும். விவசாயிகளுக்கு சுகாதாரமும் கிடைக்க வேண்டும். விவசாயிகளின் குழந்தைகள் படிக்க ஸ்மார்ட் பள்ளிகள் கிடைக்க வேண்டும். விவசாயிகளின் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைக்க வேண்டும். சின்னஞ்சிறிய துண்டு நிலத்தில் அவர்கள் தங்களுடைய குடும்பத்துடன் வாழ்வது கடினமாகிவிட்டது. மேலும் இந்த புதிய இளைஞர்களுக்கு அவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் புதிய வருமான ஆதாரங்களை கண்டறியும் வகையில், திறன்களை வழங்கும் வகையில் நாங்கள் புதிய முயற்சி மேற்கொண்டுள்ளோம்.